தொடர்ந்து மற்றுமோர் அண்மை செய்தி. மின்சாரம் இன்றி மக்கள் தவிக்கக்கூடிய நிலை சென்னை பட்டாளம் பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. பட்டாளம் கோவிந்தபுரம் பகுதியில் வசிக்கும் மக்கள் 2 நாட்களாக மின்சாரம் இன்றி தவித்து வருகிறார்கள். ஃபெங்கல் புயல் காரணமாக மின்சாரம் இன்றி மக்கள் அவதியடையக்கூடிய ஒரு நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களாக அப்பகுதி மக்கள் மின்சாரம் இன்றி தவித்து வருகிறார்கள். சென்னை பட்டாளம் கோவிந்தபுரம் பகுதியில் வசிக்கும் மக்கள் 2 நாட்களாக மின்சாரம் இன்றி இருளில் தவிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரங்கபாண்டி, சொல்லுங்க, 2 நாட்களாக தற்போது பட்டாளம் கோவிந்தபுரம் பகுதியில் மின்சாரம் இன்றி மக்கள் தவித்து வரக்கூடிய நிலையில் இது குறித்து உரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா? எப்போது அந்த பகுதியில் மின்சாரம் வரும்? இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பெஞ்சல் புயலின் காரணமாக சென்னை முழுவதுமே நேற்று கனமழை பெய்யக்கூடிய சூழல் இருந்தது. இதன் காரணமாக சென்னையினுடைய பல்வேறு சாலைகளில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே போன்று தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பட்டாளம் கோவிந்தபுரம் பகுதியிலும் கூட 2 நாட்களாக மின்சாரமானது தடை செய்யப்பட்டிருக்கிறது. மழையின் காரணமாக தடை செய்யப்பட்ட மின்சாரமானது நேற்று மாலையே மழையில் நின்ற பின் கூட இந்த பகுதியில் தண்ணீர் தேங்கியிருப்பதன் காரணமாக மழைநீர் அகற்றப்படாமல் இருக்கிறது. அதன் காரணமாக 2 நாட்களாக இந்த பகுதிக்கு மின் விநியோகமானது செய்யப்படாமல் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். உணவு சமைப்பதற்கும் கூட தங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு கூட மிகுந்த சிரமத்திற்குரிய சூழல் இருக்கிறது. அதே போன்று கல்லூரி படிக்கக்கூடிய மாணவிகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழலில் நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்களுக்கு மின்சாரம் இல்லாதால் இவர்களுடைய படிப்பும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நம்மிடம் இருக்கிறார்கள், அவரிடம் கேட்கலாம். மின்சாரம் இல்லாம நீங்க எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்க? இது சம்பந்தமா மின்சார வாரியத்தில் ஏதாவது குறை சொன்னீங்களா? நீங்க
தூக்கம் இல்ல, கொசு வேற, எதுவும் எங்களால சமைக்க முடியல, வெளியே போக முடியல. 6 மணிக்கெல்லாம் இருட்டு போயிடுது. எப்படி நாங்க வெளியே போக முடியும்? லேடிஸ் ஏதாவது வாங்கணும்னா கூட இன்னொருத்தர் எதிர்பார்க்க வேண்டியதா இருக்குது. தண்ணி இருக்கிற காரணத்தினால யாருமே உள்ள வந்து எதுவுமே செய்யறது இல்ல. நாங்க இங்க வந்து 20 வருஷம் ஆகுது சார். இந்த 20 வருஷத்துல இருந்து இதே வேலைதான் எங்களுக்கு. இந்த 11 மாசம் 12 மாசம் வந்தாலே சுத்தமா தூக்கம் இருக்காது. ஏன்னா எந்த டயத்துல மழை வரும், எந்த டயத்துக்கு இதே எடுத்து வைக்கிறது இறக்குறது. காலையில வேலைக்கு போவோமா, இது எடுத்து வைப்போமா, இது அங்க போனா தானே சார் எங்க வயித்துக்கு.
இல்லைன்னு எங்களுக்கு யார் கொடுப்பாங்க? நாங்களே கூலி வேலை செஞ்சுன்னு கிடக்குறோம். இதெல்லாம் செஞ்சுன்னு இருக்க முடியுமா? இந்த பாருங்க, இந்த மழை வந்ததுனால எல்லா சாமான் எடுத்து மேல வச்சுட்டோம். திருப்பி அது யாரு கட்டுறதுக்கு எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் ஆகும். எப்படி என்னால முடியும்? வேலைக்கு போகாம இருக்க முடியுமா? இப்போதைக்கு 3 நாள் லீவு. அந்த 3 நாள் கூட எங்களுக்கு சம்பளம் கட் ஆயிடுச்சுன்னா அப்ப எங்க வாழ்க்கை எப்படி சொல்லு? நீங்க சொல்லுங்க சார். வருஷம் வருஷம் இதே போராட்டம் தான் சார் எங்களுக்கு.
உங்க வீட்டுல பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்களா? அவங்களோட படிப்பு எப்படி இருக்காங்க?
ஆமா சார், 3 பசங்க. பெரிய பையன் காலேஜ் 3rd year, சின்ன பசங்க 11th படிக்கிறாங்க. அவங்களால படிக்கவும் முடியல, எதுவுமே முடியல அவங்களால. பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க இருக்கிற பசங்க மட்டும் இல்ல, சின்ன குழந்தைங்க எல்லாத்துக்கும் உடம்பு வேற சரியில்லாம போயிடுது. அப்ப எப்படிதான் சார் ஒரு அவசரத்துக்கு கூட எங்களால போக முடியல வெளியே. அப்புறம் நாங்க எப்படி வாழ முடியும்? நீங்க சொல்லுங்க சார்.
இப்ப இந்த சம்பந்தமா வந்து மின்சார அலுவலகத்துக்கு ஏதாவது இபி ஆபீஸ்க்கு ஏதாவது போன் பண்ணி சொன்னீங்களா?
போன் பண்ணோம் சார், போன் பண்ணோம். நேத்துல இருந்து போன் பண்ணோம். காலையில 3 வாட்டி போயிட்டு வந்தோம். இதோ போங்கம்மா வரோம், இதோ போங்க வரோம். போன் எடுத்துட்டா ஒரு வாட்டி என்ன சொல்றாங்க, இதோமா வரோம். நாங்க திருப்பி என்ன சொல்றாங்க, ராங் நம்பர். சில டயத்துல போனே எடுக்க மாட்டேன்றாங்க. வேற ஆளு எடுத்துட்டாங்கன்னா, மா இது வந்து ஆபீஸ் நம்பர், நான் உங்க கிட்ட இருந்து வாங்கிட்டோம், இவங்க கிட்ட இருந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த அண்ணா பேசுறாரு. ஆனா இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு பண்ணா, இல்ல இல்லம்மா இது வந்து நாங்க வாங்கிட்டோம். அது எப்படி வாங்க முடியும் சார்? 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த தகுந்தான்னு பேசுனாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அது எப்படி வாங்க முடியும் நீங்க சொல்லுங்க? ஒரு மொபைல் ஒரு சிம் யூஸ் பண்ணலன்னா மினிமம் 2-3 மாசம் பாப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வாங்குவாங்க. அது ஆஸ் யூசுவல் நடக்கிறது தான். இப்ப அது எப்படி சொல்ல முடியும் நீங்க சொல்லுங்க?
நிச்சயமாக இந்த பகுதி பொதுமக்கள் கிட்டத்தட்ட 2 நாட்களாக மின்சாரம் இல்லாமல் மிகுந்த வேதனையை அனுபவித்து வருகிறார்கள். இது குறித்து மின்சார வாரியத்தினுடைய புகார் அளித்தும் கூட அவர்கள் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. புகார் கொடுப்பதற்கு அழைப்புதல், அதாவது போன் செய்தால் கூட அவர்கள் தங்களுடைய அழைப்புகளை எடுப்பதில்லை என்றும், ஒருவேளை போன் எடுத்தால் கூட ராங் நம்பர் என்று கட் செய்வதாக இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தற்பொழுது ஒரு அண்மை செய்தி. சென்னை பட்டாளம் அங்காளம்மன் தெருவில் குடியிருப்புகளை மழைநீர் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பட்டாளம் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து நிற்கிறது. மழைநீர் வடியாததால் வீடுகளை பொதுமக்கள் காலி செய்து வேறு இடத்திற்கு சென்று வருகின்றனர். மழைநீருடன் கழிவுநீர் கலந்துள்ளதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை பட்டாளம் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு சென்னை பட்டாளம் பகுதியில் இருந்து செய்தியாளர் ரெங்கபாண்டி இணைகிறார். வணக்கம் ரெங்கபாண்டி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நேற்று பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை முழுவதுமே மிக கனமழை பெய்த ஒரு சூழல் இருந்தது. இதன் காரணமாக வடசென்னையில் இருக்கக்கூடிய பட்டாளம் பகுதியில் மழைநீரானது குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை காலி செய்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வீட்டில் தங்கியிருக்கிறார்கள். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் பழனி அவர்கள் காட்டக்கூடிய காட்சியானது இந்த பகுதியில் வீடுகளுக்கு வெளியே வாசலிலேயே அதிக அளவான தண்ணீர் தேங்கியிருக்கிறது. இதன் காரணமாக இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை காலி செய்துவிட்டு நேற்று தங்களுடைய உறவினர்களுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் இருக்கிறார்கள். மேலும் தற்பொழுது இந்த நாம் பார்க்கக்கூடிய காட்சியானது இந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய தண்ணீர் மிகவும் குப்பையாகவும் அசுத்தமாகவும் கழிவுகளோடு சேர்ந்து வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மிகுந்த துயரத்திற்கு ஆளாயிருக்கிறார்கள். நோய் தொற்று அபாயம் ஏற்படும் அச்சத்தில் இவர்கள் இருக்கிறார்கள். முறையாக மாநகராட்சி தரப்பில் இதுபோல் குப்பைகளை, அதாவது மழை வருவதற்கு முன்பே குப்பைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை ஈடுபடாததன் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய குப்பைகள் அனைத்துமே தற்பொழுது மழைநீர் கடந்து ஒரு கழிவு அசுத்தமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதி மக்கள் நோய் தொற்று அபாயத்திற்கு ஏற்படக்கூடிய அச்சத்தில் இருக்கக்கூடிய சூழலில் இந்த பகுதி மக்கள் தற்பொழுது என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அம்மா, இங்க தண்ணி வந்து நேற்று பெஞ்ச மழைக்கு தண்ணி இருக்கு. இங்க பக்கத்துல இருக்க வீட்டுகள் எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அவங்க வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்க சார். ஆனா அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா எங்களுக்கு ரொம்ப கொசு தொல்லை தாங்க முடியாம கரண்ட்டும் இல்ல, அதனால இருக்கிறதுக்கும் முடியாது. கரண்ட் இல்லாத பட்சத்துல எல்லாமே சொந்தக்காரங்க வீட்டுக்கு இருந்தாலும் ஓரளவு பாத்துக்கலாம். ரெண்டாவதுக்கு பாம்புங்க, பூச்சிங்க, கொசு தொல்லை தாங்க முடியாது. இங்க இருக்கிற குப்பைங்களை தேங்கி வந்து நிக்கிறதால காவா தண்ணி வேற வரும், இல்ல டிரைனேஜ் தண்ணியெல்லாம் மேல வரும். இது வர்றதால பாருங்க, இந்த குழந்தைங்க பாருங்க எப்படி கொசு எல்லாம் எப்படி கடிச்சிருக்கு பாருங்க. நைட்ல எல்லாம் தூக்கமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இப்ப இந்த தண்ணி முழுவதுமே ஒரு குப்பையா இருக்குது. இது சம்பந்தமா மாநகராட்சி அதிகாரிகளோ இல்ல இந்த ஏரியா கவுன்சிலர்கிட்ட புகார் கொடுத்தீங்களா? யாராவது பார்த்தாங்களா?
வந்து பார்த்தாங்க சார், அப்பப்ப பாப்பாங்க, எடுப்பாங்க. ஆனா உடனே ஒண்ணுமே இல்லை சார். இது ஓப்பன்ல இருக்கிறதால அதை வந்து மறுபடியும் அந்த குப்பை எங்க இருக்கிற குப்பைலாம் வந்து இங்கதான் தேங்கி நிற்கும். நாங்களும் எடுத்து எடுத்து சொல்லுவோம், பாப்பாங்க, மறுபடியும் அதே மாதிரி தான் சார் நிக்குது.
இதுக்கு நிரந்தர தீர்வு என்னன்னு நினைக்கிறீங்க? இந்த பகுதியில மழைநீர் வழிகால் பண்ணி போட்டிருக்காங்களா?
சார் நான் இங்க 35 வருஷமா இங்க இருக்கேன். ஆனா இதுக்கு எதுவும் தீர்மானம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியாது. இப்படிதான் இருக்குது. மழை வரும்போதெல்லாம் இதே மாதிரி சூழ்நிலை தான் நாங்க இங்க அனுபவிக்கிறோம். இங்க எந்த ஒரு முயற்சி எதுவும் யாரும் எடுக்கல. நாங்களும் பாக்கிறோம், இந்த குழந்தைங்களாம் இங்கதான் வளர்ந்து பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. இங்க இப்படியே தான் சார் இருக்கு, எதுவுமே ஒரு தீர்மானம் இல்லை. இந்த வீடுங்க அப்படியே தான் இருக்கு. இங்க குப்பைங்க வந்து சேர்ந்துனே தான் இருக்கு. இங்க கொசு, டெங்கு, ஃபீவர் எல்லாமே வரும், இருமல், சளி எல்லாமே வந்து சேரும். இந்த மழை வந்து போன பிறகு எல்லாமே ஹாஸ்பிட்டல் தான் சுத்தி நிப்பாங்க. காலில் இந்த கொசு கடிச்சு வீக்கம் கொடுத்து நிறைய பிரச்சனைங்க நாங்க பாத்திருக்கோம்.
நிச்சயமாக இந்த பகுதி மக்கள் இந்த பகுதியில் தொடர்ந்து இது பிரச்சனையாக இருக்கிறது. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இந்த பகுதியில் சேரக்கூடிய குப்பை மற்றும் கழிவு நீரால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்களை நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மழைக்காலத்திலும் தற்பொழுது மின்சாரங்கள் துண்டிக்கப்படுகிறது. இதன் காரணமாக குழந்தைகளை வைத்துக் கொண்டு கொசுக்கடியில் இந்த பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறார்கள்.
ரங்கபாண்டி, தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.